ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் அணியும் ரோஹித் சர்மாவும் இந்த ஒரு டீமில் வந்துட்டு என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியை பற்றி பார்த்துருவோம். மும்பை இந்தியன்ஸ் அணி வந்துட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2008 ஜனவரி 24 வந்துட்டு நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த அணி இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 16 ipl season வந்து விளாண்டுருக்காங்க. மொத்தமே 16 ipl season விளாண்டுருக்காங்க. 16 ipl season தான் இது வரைக்குமே நடந்திருக்கு. நடந்த எல்லா போட்டியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி வந்துட்டு பங்கேற்று களம் கண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸோட ஹோம் கிரவுண்டு எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மும்பையில் இருக்கிற வான்கடே ஸ்டேடியம் தான் வந்துட்டு நம்ம மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மும்பை அணியோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முகேஷ் அம்பானி, அது நீதா அம்பானி, இவங்க தான் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணியோட ஓனராக இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் கோச்சாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மார்க் பவுச்சர் வந்துட்டு இதுக்கு ஹெட் கோச்சாக இருக்கார் நம்ம மும்பை இந்தியன் அணிக்கு. அதுக்கப்புறம் பவுலிங் கோச்சாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லசித் மலிங்கா தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் ஒரு மும்பை இந்தியன்ஸோட ஒரு வீரர் தான். பேட்டிங் கோச்சாக யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா கிரண் பொல்லார்டு இருக்கார். கிரண் பொல்லார்டை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
மும்பை அணிக்காக அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹித் சர்மா இருக்கார்.
அது மட்டும் இல்லை, மும்பை இந்தியன்ஸ் அணியில் யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில்
ரோஹித் சர்மா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5314 ரன்கள் வந்துட்டு அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிரண் பொல்லார்டு இருக்கார். கிரண் பொல்லார்டு வந்துட்டு எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 3915 ரன் வந்துட்டு கிரண் பொல்லார்டு அடிச்சிருக்காரு. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் தலை மற்றும் குட்டித்தலை எப்படி இருக்காங்களோ அதே போல் மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மாவும் கிரண் பொல்லார்டும் தான் இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ்க்காக அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மலிங்கா இருக்கார். நம்ம இலங்கையை சேர்ந்த ஒரு மலிங்கா. அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 195 விக்கெட்டுகள் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவதாக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பூம்ரா இருக்கார். பூம்ரா வந்து பார்த்திங்கன்னா 148 விக்கெட்டுகள் வரையும் எடுத்திருக்காரு நம்ம மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆதரவாக. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து பற்றின விஷயங்களை வந்து பார்ப்போம். ரோஹித் சர்மா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2013 வந்துட்டு கேப்டனாக வந்துட்டு அந்த மேட்ச்சில் பதவி ஏற்கிறாரு. அதாவது பார்த்திங்கன்னா 2013 டு 2023 வரையும் 10 வருஷமாக வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக வந்துட்டு கேப்டன் பதவியில் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் இருந்தா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் வந்து கேப்டனாக இருந்தார். அவர் கேப்டனாக இருக்கும்போது கூட ஒரு தடவை கூட கப்பை அடித்தது இல்லை.
2008லேருந்து 2013 வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கோப்பை என்பது ஒரு கனவாக மட்டும்தான் இருந்தது. ipl trophy அப்படின்றது வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு கோப்பையை வந்துட்டு அடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கனவாகவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் வந்துட்டு 2013 கேப்டனாக இருந்த நம்ம ரோஹித் சர்மா வந்துட்டு அந்த ஒரு கோப்பையை வந்துட்டு வென்று கொடுத்துருக்காரு 2013ஆம் ஆண்டு. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சச்சின் வந்துட்டு அந்த மேட்ச்சில் வந்துட்டு விளாட்றாரு. அவர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சச்சின் வந்துட்டு வெறுங்கையோட நம்ம மும்பை இந்தியன்ஸை விட்டு அனுப்பக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டமிட்டு அதனாலேயே 2013 வந்துட்டு கோப்பையை வந்துட்டு கைப்பற்றுறாங்க. அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கருக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த கோப்பையை பரிசளித்து அவங்கள வந்துட்டு வழி அனுப்பி வைக்கிறார் நம்ம ரோஹித் சர்மா. அப்போ தொடங்கியதான் நம்ம ரோஹித் சர்மாவோட வெற்றி பயணம். அதுக்கப்புறம் வர்ற எல்லா ஐபிஎல்லையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைனலுக்கு எப்பப்போ போகிறாங்களோ அப்பப்போல்லாம் வந்து கப்பை அடிச்சிருவாங்க. கப்பை வந்துட்டு கோட்டை விட்டதே இல்லை நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீமு. அது மட்டும் இல்லை, ரோஹித் சர்மாவோட தலைமையிலான வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் டீம் மொத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 டைம்ஸ் சாம்பியன் பட்டம் வந்துட்டு நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து பெற்றிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 டைம் சாம்பியன்ஸ் வந்துட்டு பட்டம் பெற்ற நம்ம முதல் முதல் டீம் எந்த டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீம் தான் வந்துட்டு அந்த பட்டத்தை பெற்றிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வருஷம் வந்துட்டு சாம்பியன் பட்டம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2013, 2015, 2017, 2019, 2020 இந்த ஆண்டுகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு சாம்பியன் பட்டம் வந்துட்டு பெற்றிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா தலைமையிலான ஒரு டீம் மட்டும்தான். அதில் வந்துட்டு அவர் முக்கியமாக 5 ட்ராஃபியுமே அவர் கேப்டனாக இருக்கும்போது தான் அடித்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த அடுத்த ஒரு 2020 இருந்துட்டு 2023 வரையிலான வந்துட்டு அவரோட வந்துட்டு சீசன் வந்து சரியில்லாத ஒரு காரணத்தினால வந்துட்டு 2024 வந்துட்டு ரோஹித் சர்மாவோட கேப்டன் பதவி வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அதில் வந்து 2024 யார் மும்பை இந்தியன்ஸோட டீம் கேப்டன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹர்திக் பாண்டியா தான். ஹர்திக் பாண்டியா வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டனாக வந்துட்டு நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதோட 2023ஓட வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மாவோட அணியின் கேப்டன் பதவி வந்துட்டு முடிவுக்கு வருகிறது. மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணிடுங்க மறக்காமல்.